மயிலாடுதுறையில் காற்றின் வேகம் காரணமாக காவல் நிலையம் அருகே சாலையோரம் இருந்த 50 ஆண்டுகால பழமையான மரம் வேரோடு சாய்ந்து விழுந்தது. மயிலாடுதுறையில் ஆடி மாதம் துவங்கியதைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக காற்றின் வேகம் வழக்கத்தை விட சற்று அதிகரித்து காணப்படுகிறது. இதனிடையே இன்று காலை முதல் பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்று வீசியது. இதனையடுத்து மயிலாடுதுறை காவல் நிலையம் அருகில் சாலையோரம் இருந்த 50 ஆண்டு காலம் பழமையான வேட்பாலை மரம் காற்றின் வேகம் காரணமாக திடீரென்று வேரோடு சாய்ந்து விழுந்தது. அப்பகுதியில் வாகன போக்குவரத்து குறைவாக இருந்த நிலையில் சாலையின் மறுபக்கத்தில் உள்ள TELC search தோப்பு பகுதியில் மரம் விழுந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதில் தேவாலயத்தின் சுவர் இடிந்து விழுந்து முழுவதுமாக சேதமடைந்தது. இதனையடுத்து மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.